சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
நடிகர் விஜய் நேற்று பெரியாரோட பிறந்தநாள் முன்னிட்டு பெரியார் திடலுக்கு நேரடியாக வந்து மரியாதை செலுத்திருக்காரு. இந்த இந்த செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க? விநாயகர் ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லி ஒரு விமர்சனம் வந்தது. இந்த நிலையில் பெரியாருக்கு வந்து நேரடியாக வந்து பிறந்தநாள் முன்னிட்டு வாழ்த்து வச்சிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
மிகுந்த மகிழ்ச்சியுற்றேன். அதை வரவேற்று பாராட்டி என்னுடைய சமூக ஊடக பக்கங்களிலும் பதிவு செய்திருக்கிறேன். சமூக நீதி பார்வையோடு அவர் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைக்கிறார் என்பது மகிழ்ச்சி அளிப்பதுடன் மிகுந்த நம்பிக்கையையும் அளிக்கிறது. பெரியார் அரசியல் என்பது திமுக அதிமுக என்கிற அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமானதல்ல, சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ள அனைவருக்குமானது, சமத்துவத்தை நாடும் அனைவருக்குமானது. அந்த புரிதல் அன்பு இளவல் நடிகர் விஜய் அவர்களுக்கு இருப்பதை அறிந்து உள்ளபடியே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
திராவிட சாயலில் வந்தால் இரண்டு திராவிட கட்சிகள் வளர விடாதுன்னு சொல்லி பாஜக ஒரு விமர்சனம் வைக்குது.
அவர்கள் எப்போதும் அப்படித்தான் விமர்சனம் வைப்பார்கள். அது அவர்களுக்கு வயிற்றெரிச்சலை தரக்கூடிய ஒரு அரசியல்தான். பெரியார் என்று சொன்னாலே அவர்களுக்கு பிடிக்காது. ஆர் என் ரவி அவர்கள் சட்டமன்றத்தில் பெரியார் என்கிற சொல்லையே நான் உச்சரிக்க மாட்டேன் என்று வெளியேறியவர். அந்த அளவுக்கு பெரியார் மீது அவர்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கிறது. ஆகவே பாஜகவினர் ஆர்எஸ்எஸ் அமைப்புகளை சார்ந்தவர்கள் அப்படித்தான் பேசுவார்கள்.
மது ஒழிப்பு மாநாடுக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து சிறுத்தையாய் அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்து பாய்ந்தது ரொம்ப சிறியதா சிறியதாய் மாறிடுச்சு. இந்த நாடகம் வந்து தமிழக மக்கள் மத்தியில் எடுபடாது.
மூக்கருப்பட்டவர்களின் கூக்குரல் இது, கூச்சல் இது, புலம்பல் இது. அவர்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. ஏறத்தாழ பதினெட்டு மாதங்கள் உள்ளன தேர்தலுக்கு. இப்போதே தேர்தல் கணக்கு, கூட்டணி கணக்கு என்று கூப்பாடு போட்டார்கள், கூச்சல் எழுப்பினார்கள். எப்படியாவது இது மேலும் விரிசல் அடையாதா, பிளவு ஏற்படாதா என்று காத்து கிடந்தார்கள், எதிர்பார்த்திருந்தார்கள், ஏமாந்து போனார்கள். அதனால் ஏற்பட்ட விரக்தி வெளிப்படுகிறது, அவ்வளவுதான்.
திமுக அழைப்பு வந்து மேலும் விமர்சனமாகுது. பாஜக அல்லாத மத்தியில் விமர்சனமாகுது. திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது. ஆளுங்கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே மாநாட்டு
ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களே தங்களுக்கு எதிரான ஒரு அரசியல்தான் விடுதலை சிறுத்தைகள் பேசுகிற அரசியல் என்பதை புரிந்தும் இந்த மாநாட்டுக்கு வருகிறார்கள் என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திராவிட முன்னேற்றக் கழகமும் ஒரே நேர்கோட்டில் கொள்கை அளவில் பயணிக்கிறது என்றுதான் பொருள். முரண்பாடான அரசியல்தான், ஆனாலும் இணைந்து பயணிப்போம் என்று எடுத்திருக்கிற அந்த முடிவு என்பது கொள்கை தளத்தில் இருவரும் இணையாக இருக்கிறோம் என்பதை உணர்த்துகிறது, அவ்வளவுதான்.
தேசிய கல்விக் கொள்கையை.